<laughs> அனைவருக்கும் வணக்கம். நமது புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் பல படங்களுக்கு பல பாடலாசிரியர்கள் பாடல் எழுதியிருக்கிறாங்க. அந்த வகையில் திரு ஆலங்குடி சோமு அவர்களும் புரட்சி தலைவருடைய பல படங்களுக்கு பல பாடல்கள் செம்ம ஹிட்டான பாடல்களை எழுதி புரட்சி தலைவருக்கு பிடித்த ஒரு பாடலாசிரியர் அப்படிங்கிற ஒரு போற்றுதலுக்குரிய விளங்கியவர் தான் திரு ஆலங்குடி சோமு அவர்கள். அதாவது ஆலங்குடி சோமு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆலங்குடி அப்படிங்கிற ஊரில் தான் பிறந்தார். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாவுக்கு வாய்ப்பு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கும் பொழுது இவருடைய நண்பர் புரட்சிதாசங்கிறவர் முதன் முதலாக சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் அவர்கிட்ட அறிமுகம் செஞ்சு வச்சு, இவர் நல்லா பாடல் எழுதுவாருங்க, இவருக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி யானைப்பாகன் அப்படிங்கிற படத்தில் ஒரு நகைச்சுவை பாடல் எழுதுறதுக்கான வாய்ப்பு வாங்கி தர்றாரு. இந்த பாடலை ஏஎல் ராகவனும் எல்ஆர் ஈஸ்வரியும் பாடுறாங்க. அந்த பாட்டு என்ன தெரியுங்களா? ஆம்பளைக்கு பொம்பளை அவசியம் அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டு நல்லா செம ஹிட் ஆகிறது. அதாவது ஆலங்குடி சோமு கிட்டத்தட்ட 80 படங்களுக்கு, அதாவது 200 பாடல்களுக்கு மேலே எழுதியிருக்கிறாரு. இதில் ஒரு சிறப்பு அம்சம்னா இவர் எழுதின அனைத்து பாடல்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டான பாடல்களாக அமைஞ்சு இவருக்கு ஒரு நல்ல ஒரு பாடகர் அப்படிங்கிறத பேர் வாங்கி தந்தது மட்டுமில்லாமல் தமிழக அரசனுடைய கலைமாமணி விருதும் இவருக்கு கிடைச்சது. இவர் பாடல் எழுதுறது மட்டுமில்லாமல் கவிஞராகவும் திரைப்பட தயாரிப்பாளரும் ஆக பன்முகை திறமை கொண்டவராக இவர் விளங்கினார். பாலச்சந்தர் இயக்கத்தில் பத்தாம் பசலி அப்படிங்கிற ஒரு படத்தை இவர் தயாரித்தார். அதே மாதிரி ஜெய்சங்கர் அவர் நடிக்கும் வரவேற்பு அப்படிங்கிற படத்தையும் இவர் தயாரித்தார். இப்போ நம்ம ஆலங்குடி சோமு அவர்கள் எழுதின பாடல்களை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்குன்னு 200 பாடையும் <laughs> பார்க்க மாட்டோம். ஏதோ ஒரு சில பாடல்கள் அவர் எழுதின பாடல்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முதலாவது நம்ம தலைவர்லேருந்தே வந்துடலாங்க.
புரட்சித்தலைவர் நடித்த குடியிருந்த கோயில் படம். இந்த படத்தில் ஒரு பாட்டு, அதாவது நமது புரட்சி தலைவரும் <laughs> டபுள் ஆக்ட் நடித்த படம் இல்லைங்களா இது, குடியிருந்த கோயில். ஒன்று புரட்சி தலைவி அம்மா இதில் நடிச்சிருப்பாங்க அவருக்கு ஜோடியாக. இன்னொன்று அதாவது ராஜஸ்ரீ புரட்சி தலைவருக்கு ஜோடி நடிச்சிருப்பாங்க. இப்போ இந்த பாட்டு தலைவரும் ராஜஸ்ரீயும் ஆடுற இந்த பாட்டு தெரியுங்களா? இது ஆலங்குடி சோமு எழுதின பாட்டு தான். துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதோ திறமை, அத்தனையும் புதுமை. ஓய் பப்பா, ஓய் பப்பா. இது அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பிள்ளையில இன்ட்ரோடக்ஷன் சாங்கு. இந்த பாடலும் கண்களும் காவடி சிந்தாடுது, காளையன் நெஞ்சத்தை பந்தாடுது, இந்த பாடும் இவர் தான் எழுதியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா குடியிருந்த கோயிலில் சும்மா செம்ம டான்ஸ் பாடல். அதாவது நமது புரட்சி தலைவர் பஞ்சாப் வாங்குற டான்ஸு இந்த படத்தில் ஒரு சவால் விட்டு ஆடின பாட்டு. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இந்த பாட்டை, இந்த டான்ஸை யாராலையும் பீட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பாட்டு. புரட்சி தலைவரும் விஜயலட்சுமியும் ஆடக்கூடிய பம்பரமாக சுழன்று ஆடக்கூடிய ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். இந்த பாட்டு திரு ஆலங்குடி சோமு அவர்கள் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி ஜெய்சங்கருக்கு எழுதின பாட்டை கேளுங்க. இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவு வரும் பிரிவு வரும், இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். இந்த பாட்டு திரு ஆலங்குடி சோமு அவர்கள் தான். அதே போல் காவல்காரன் படத்தில் புரட்சி தலைவர் பாடுற பாட்டு, அடங்கோ புராண சத்தியமா நான் காவல்காரன், நீ ஒத்துக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரன். இந்த பாடலும் திரு ஆலங்குடி சோமு அவர்கள் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலாளி படத்தில் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படைத்தவன் தொழிலாளி, வானத்து நிலவாய் பலர் இருப்பார் அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி, ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி, அன்னை மடியின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசகட்டையில ஆடப் பிறந்தவளே ஆடிவா, புகழ் தேட பிறந்தவளே தேடிவா. இந்த பாடலுக்கு முதல் நிலைன்னு எடுத்து கொடுத்தவரும் இவர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தத்துவ பாடல். அதாவது இவர் தத்துவ பாடல் நிறைய எழுதியிருக்காரு. இது தத்துவ கவிஞர்னு இவர் சொல்ல வச்ச பாடல் தான் அசோகன் பாடினது. இறந்தவனை சுமந்தவனும் இருந்துட்டான், இதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். அதாலே இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான், இதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். இந்த பாடலும் இவர் எழுதினார். இந்த பாடலை அசோகன் அவர்களே தனது சொந்த குரலில் பாடினார். அடுத்து பார்த்தீங்கன்னா நாகேஷும் மனோரமாவும் பாடக்கூடிய இந்த பாட்டு கேளுங்க. ஆழம் தெரியாம காலை விட்டு அவதிப்படலாமா மூளை கெட்டு, நாளும் தெரிஞ்சுக்கிட்டே உன்னை தொட்டு நன்றி மட்டும் போகாது என்னை விட்டு. <laughs> நாகேஷ் மனோரமா நடித்த, அதாவது தொழிலாளி படத்தில் புரட்சி தலைவர் நடித்த படம். இதில் வந்து இவங்க இந்த டான்ஸ் மூமெண்ட்ஸு செம்மையாக பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், அடுத்த லைன் பாருங்கள். காதலிலே நீயும் நானும் இக்கோயில் வைட்டு, அதை கலைப்பதற்கு வில்லன் வந்தால் இருக்குது ஃபைட்டு அப்படிங்கிற மாதிரி, அதாவது அந்த வேர்ட்ஸை தூக்கி தூக்கி அப்படி போட்டிருப்பார்.
நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவருடைய சொந்த படம். சொந்த படத்துக்கு புரட்சித் தலைவர் எவ்வளோ ரிஸ்க் எடுப்பார், பணத்தை தண்ணி மாதிரி இறைப்பார். அப்படி எடுத்த புரட்சித் தலைவர் இரு வேடங்களிலும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரு வேடங்கள் நடித்த படம் அடிமை பெண். இந்த படத்தில் ஒரு பாடல், அதாவது தாய்மையை போற்றக்கூடிய பாடல். தாயும் தான் உலகின் சிறந்தவங்க, தாய் தான் தெய்வம் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களும் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு தான் தாயை எந்த நிலையிலும் கைவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான உணர்த்துற மாதிரியான ஒரு பாடல் வேணும் அப்படின்னு புரட்சித் தலைவர் பாடலாசிரியர் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பாடலாசிரியர்கள், நிறைய கவிஞர்கள் கிட்டத்தட்ட 40-50 பாடல்கள் எழுதி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் புரட்சித் தலைவருக்கு எதுவுமே பிடிக்கலை. கடைசி ஆலங்குடி சோமு கூப்பிடுறாரு. எப்படி சொல்கிறாரு, தாய்மை போற்றக்கூடிய வகையில், தாயினுடைய சிறப்பை சொல்லக்கூடிய வகையில் ஒரு பாடல் எழுதுங்க அப்படின்னு. அவர் எழுதுறாரு, கொடுக்குறாரு, நோ சொல்லிடுறாரு. மறுபடியும் எழுதுறாரு, கொடுக்குறாரு, சரியில்லைங்கிறாரு. மறுபடியும் கொடுக்குறாரு, நோ. மறுபடியும் கொடுக்குறாரு, வேண்டாம். மறுபடியும் கொடுக்குறாரு, சரியில்லை. இப்படியே போயிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறாரு, தலைவர்கிட்ட ஒரு பாடல் எழுதி, அண்ணே நான் இதுக்கு ஃபுல்லாக இதுக்காக நான் ரொம்ப மெனக்கெட்டுருக்கிறேண்ணே, ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்கிறேன், இந்த பாடல் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. பாடல் வாங்கி பார்க்குறாரு. புரட்சி தலைவருக்கு அப்படி மனசில் தான் என்ன நினச்சினோ, ஏன்னா புரட்சி தலைவர் தாயை போற்றக்கூடியவர், தாயை வணங்குபவர். இன்னும் பாருங்கள், சத்யா ஸ்டுடியோவிலையும் சரி, அதே போல் தனது ராமவரம் தோட்டத்து இல்லத்தில் புரட்சித் தலைவர் வெளியே போகும்போது தன் தாயாருக்காக ஒரு கோயில் அமைச்சு அதை தினந்தோறும் வணங்கிட்டு தான் வருவார். அந்த அளவுக்கு தாயை வணங்குவார். ஆக அந்த மாதிரியான ஒரு தாயை தான் மட்டும் நேசிச்ச போதாது, மக்கள் அனைவரும் தாயை போற்றணும். அதனால தான் என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே அப்படிம்பார். ஆக இந்த பாடல் தாய்மையை போற்றக்கூடிய பாடல் எக்ஸலண்ட்டாக வந்துருச்சு, அம்சமாக வந்துருச்சு, அப்பா நம்ம நினச்ச மாதிரி வந்துருச்சு என்று தலைவரை பாருங்கள். அவரை பொறுத்த வரைக்குமே ஒன்று அவருக்கு பூரிப்பு, சந்தோஷம். அவர் நினச்ச மாதிரி வந்துருச்சுன்னா சும்மா அள்ளி அள்ளி கொடுப்பார்.
அள்ளி அள்ளி கொடுப்பார். சந்தோஷம் அப்படியே ஷேர் பண்ணுவார். அந்த மாதிரி இந்த பாடல், தாய்மை போற்றக்கூடிய இந்த பாடல் இவருக்கு ஆலங்குடி சோமு அவர்களுக்கு தந்த உடனே பார்த்து ரொம்ப அப்படி ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு பெரிய தொகை கொடுக்குறார் இவருக்கு, பெரிய தொகை. அதை வச்சு ஒரு வீடு வாங்குற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய தொகையை கொடுக்குறாரு. அப்படியே இவரும் அப்படியே சந்தோஷம் அடைஞ்சிடுறாரு. யாருங்க? ஆலங்குடி சோமு அவர்கள். அவரை பொறுத்த வரைக்கும் தலைவருக்கு பிடிச்சது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதுக்கு மேலே அவர் சந்தோஷப்பட்டால் மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தி பார்க்குறவர் தானே புரட்சி தலைவர். ஆக கை நிறைய அள்ளி கொடுத்தார். அந்த பாடல் என்ன தெரியுங்களா? தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை. <laughs> என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆரும் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.